Hello guys, welcome back to my channel. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம
புறாடே
ஒகேனக்கல் வந்திருக்கோம்.
Boating sir.
ம் போகணும் போகணும்.
சொல்லுங்க.
எவ்வளோ?
எத்தனை பேர் இருக்கிறீங்க?
ஆறு பேர்.
ஆறு பேர், ரெண்டு போட்டு வைக்கணும் சார்.
ரெண்டு போட்டு வைக்கணுமா?
ஃபுல்லாக பார்க்கணுமா இல்லை ஆஃப் ரவுண்ட் வேணுமா?
ஃபுல்லாக.
ஃபுல்லாக பார்க்கணும். ஒரு ஆளுக்கு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரும்.
தௌசண்ட் ஒரு ஆளுக்கு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட். ஒரு ஆளுக்கு thousand five hundred.
Government government bill எல்லாம் இன்க்ளூடிங் நம்மளதே.
உங்கள் தேவா?
ஆமாம், எல்லாம் ஃபுல்லாக.
ஒரு ஆளுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூபா. சரிவா போகலாம். லாக ஆரம்பித்த உடனே சர்ப்ரைஸ் கொடுக்குறாரு. ஒரு ஆளுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூபாவாம் ஃபுல்லாக சுற்றி காட்டுறதுக்கு. நெ நெத்தியில எழுதி ஒட்டி இருக்கு பைத்தியக்காரன்ட்டு. இப்படிலாம் வச்சா எவனுமே வரமாட்டான். இதான் ரேட்டு சொல்லிட்டாங்க, சூப்பரான ஒரு ரேட்டு ஒன்று.
ஓகே, நாம இந்த வீடியோல பார்த்தீங்கன்னா, ஒகேனக்கல பத்தி கம்ப்ளீட்டா பார்க்க போறோம். ஸோ இந்த ஒரு வீடியோல பார்த்தீங்கன்னா, என்னென்ன விஷயங்கள் இன்வால்வ் ஆயிருக்கு, என்னென்ன ஸ்கேம்ஸ் நடந்திருக்குன்றத பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணலாம். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த லொகேஷன நாம எப்படி ரீச் பண்றதுன்றத பத்தி பார்க்கலாம். நீங்க பெங்களூர்ல இருந்து ஒகேனக்கல் வரீங்க அப்படின்னா, ஓசூர்ல வந்துட்டு ஓசூர்ல பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் டைரக்ட்டாவே வந்து பார்த்தீங்கன்னா, ஒகேனக்கலுக்கு பஸ் இருக்கு. ஸோ இந்த டிரான்ஸ்போர்ட் வழியா வரலாம். நீங்க சென்னையில இருந்து வரீங்கன்னா, கிருஷ்ணகிரியில இருந்து தருமபுரிக்கு வந்துட்டு அங்கருந்து பார்த்தீங்கன்னா, ஒகேனக்கலுக்கு டைரக்ட் பஸ் இருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட்டு ஒரு வீடியோ கிளிப் போட்டிருப்பேன். அது வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம இன்ட்ரோ பேசலாம்னு சொல்லி ட்ரை பண்ணும்போது, அங்க ஒரு பெர்சன் நம்மளுக்கு பரிசல் சவாரிக்கு இவ்வளோ பிரைஸ் ஆகும்னு சொல்லியிருப்பாரு. அவரோட பிசினஸே அதுதான். ஸோ அதில வந்து ஒரு மூணு, நாலு மாசம் அவங்களால வந்து எந்த ஒரு வேலையும் இல்ல. இப்படி இதுதான் எங்களோட பொழப்பு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அதுக்கு நைன் தௌசண்ட் நாங்க ஸ்பெண்ட் பண்ற மாரி வரும் சிக்ஸ் பெர்சனுக்கு. வேற ஒரு பெர்சன் வந்து பார்த்தீங்கன்னா, செவன் தௌசண்ட் அந்த மாரி வரேன்னாரு. இன்னும் நாங்க பார்கெயின் பண்ண வந்து டைம் அங்க இல்லன்றதால நாங்க அக்செப்ட் பண்ணி அங்க ஒரு கிடைச்ச ஒரு ரெண்டு பரிசல எடுத்துக்கிட்டு அங்கருந்து கிளம்பிட்டோம். ஒகேனக்கல் அப்படின்னு சொன்னாலே வந்து பார்த்தீங்கன்னா, பரிசல் தான் அங்க ரொம்ப ஃபேமஸு. ஸோ இந்த பரிசல்ல ஏறிட்டோம். ரெண்டு பரிசல் எடுத்துக்கிட்டாச்சு. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா, அங்க சுத்தி இந்த கர்நாடகா பார்டர் வரைக்கும் கூட்டிட்டு போய் அந்த இடத்துலருந்து வேற ஒரு பிளேஸுக்கு கிட்ட கொண்டு போய் காட்டுனாங்க. ஸோ அங்கேருந்து பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு இந்த வியூ எல்லாம் சூப்பரா இருக்கும். அந்த பரிசல் ஓட்டுற அண்ணா வந்து பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு ஸ்டோரி சொல்லிக்கிட்டே வருவாரு. ஸோ இந்த இடத்துல இது நடந்தது, இந்த இடத்துல இந்த ஷூட்டிங் நடந்தது, அந்த இடத்துல வந்து வீரப்பன் வாழ்ந்த இடம் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் சொல்லிக்கிட்டே வந்தாரு. அந்த இடமும், அந்த சுவாரஸ்யமும் கலந்து அப்படியே ரொம்ப அழகா இருந்தது. அந்த ச ஈவினிங் டைம் நாங்க போயிருந்ததால வந்து பார்த்தீங்கன்னா, அ கிளைமேட்டும் வந்து பார்த்தீங்கன்னா, மாடரேட்டரா இருந்தது. ஸோ எங்களுக்கு ரொம்ப சூப்பரான ஒரு ஃபீல் குடுத்துச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு இருந்தது. அந்த தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா, அந்த அருவி கொட்டுற இடத்துல இருந்து சாரல் மாரி மேல எழும்புச்சு. ஸோ அந்த வியூஸே பார்த்தீங்கன்னா, மொத்தமா ஓவரால் சூப்பரா இருக்கும். ஸோ இந்த பிளேஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா, காலையில எட்டு, ஒன்பது மணியிலிருந்து சாயங்காலம் நாலு, நாலரை மணி வரைக்கும் தான் வந்து ஓப்பன்ல இருக்கும். அதுக்கு மேல வந்து பார்த்தீங்கன்னா, எப்போ இது க்ளோஸ் ஆகும் அப்படின்றது தெரியவே தெரியாது. ஏன்னா கவர்மெண்ட் அப்பப்போ வந்து பார்த்தீங்கன்னா, தண்ணியோட ஃபோர்ஸ வச்சு தான் அவங்களுக்கே அங்க பிஸ்னஸ் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ எப்போ க்ளோஸ் ஆகும், என்ன ஏதுன்றது வந்து சரியா தெரியாது. ஆனா அக்டோபர் மாதம் சரியான நிலையில ஒரு தண்ணி போய்கிட்டு இருந்தது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா, இதுக்கு இதுக்குன்னு இருக்கிற சீசனில் வந்து தான் நம்மளால் அங்கே போக முடியும். இது தவிர்த்து வந்து பார்த்தீங்கன்னா, அங்கே நிறைய மசாஜு அது இதுன்னு சொல்லி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கு வந்து three hundred to four hundred five hundred அந்த மாதிரி சார்ஜ் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் பார்கெயினும் பண்ணிக்கலாம். அதை தவிர்த்து வந்து பார்த்தீங்கன்னா, ஆஃப்டர்நூன் ஃபுட்டு அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நிறைய சீ ஃபுட்ஸ் அங்கே அவைலபிளாக இருக்குது. வெளியில் நிறைய ஹோட்டல்ஸ் இருக்கிறத நான் பார்த்தேன். அண்ட் நிறைய பேர் வந்து மீன் பிடிச்சி அப்போதையே அங்கே பரிசல் ஓட்டிக்கிட்டு இருக்கும்போது நடுவுலேயே வந்து பார்த்தீங்கன்னா விற்கிறத நான் பார்த்தேன். ஃபிஷ் ஃப்ரை அது இது நிறைய விஷயங்கள் கிடைக்கும். அதையுமே நம்ம யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். ஸோ எனக்கு அங்கே நடந்த ஸ்கேம்ஸை பற்றி நான் இப்போ பேசுகிறேன். நான் வந்த இன்ட்ரோ பேசும்பொழுதே வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு பர்சன் சொல்லியிருப்பார் இவ்வளோன்னு சொல்லிட்டு. நாங்கள் சிக்ஸ் பர்சன் வந்திருந்தோம். அப்போ நைன் தௌசண்ட் ஆகுது. நைன் தௌசண்ட் ஒரு one and half hour one ஹவரில் நைன் தௌசண்ட் போகுது அப்படின்போது எங்களுக்கு ஒரு இதுவாக இருந்தது. ஸோ பார்கெயின் பண்ணால் அது ஃபைவ் தௌசண்ட் சிக்ஸ் தௌசண்ட்கே கொண்டு வந்த வர முடியும். ஈவினிங் டைமும் லேட் ஆயிடுச்சு. ஸோ அவ்வளோ பெருசாக பார்கெயினும் பண்ண முடியாமல் போச்சு. நாங்கள் செவன் தௌசண்ட் பே பண்ணோம். பர் ஹெட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ஆச்சு. ப்ளஸ் ஃபுட்டு அது இதுன்னு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு பர் ஹெட்டுக்கு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஆச்சு. பஸ்ஸு, ஃபுட்டு ப்ளஸ் இந்த போட்டு ரைடு எல்லாமே பார்த்தீங்கன்னா. ஸோ இது எல்லாமே வந்து இன்னமும் கம்மியாகிருக்க சான்சஸ் இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா, பார்கெயின் பண்ண எங்களுக்கு டைம் இல்லை. ஆல்மோஸ்ட் டைம் ஃபோர் ஃபார்ட்டி அந்த மாதிரி டைமில் நாங்கள் உள்ளே இறங்கியாச்சு. நீங்கள் வந்தீங்க அப்படின்னா காலையிலே வந்துட்டீங்கன்னா, நீங்கள் பார்கெயின் பண்ணிட்டு போனீங்கன்னா மினிமம் சிக்ஸ் தௌசண்ட் அந்த மாதிரி இருக்கும். சிக்ஸ் தௌசண்ட் அப்படின்னு இருந்து நாங்களே எடுத்திருந்தோம்னா பர் ஹெட்டுக்கு தௌசண்ட் ருபீஸ் தான் அந்த பரிசல் சவாரிக்கு ஆகியிருக்கும். ஸோ ஓவராலாகவே தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் தௌசண்ட் three ஹண்ட்ரட்ல முடிஞ்சு போயிருக்கும் இந்த மொத்த ஒரு இதுவுமே. ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் தான் ஷேர் பண்ணியிருக்கேன். இதில் யாரோட மனசையும் புண்படுத்துறதுக்காக நான் வீடியோ போடலை. அவங்களுமே உழைப்பாளிகள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.